ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சீரியல் வந்து கடைசி கட்டத்தை எட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுன் மேலே தப்பு இருக்குன்றதை நிரூபிச்சே ஆகணும். இங்கே வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராகினி வந்து அர்ஜுன் பேரில் சொத்தை வந்து மாற்றி எழுதி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாதவர் மாதிரி அர்ஜுன் வந்து கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் வந்து சொல்கிறாங்க, இல்லைடா அப்பா பேரில் இருந்த சொத்து எல்லாத்தையும் அவங்க ஏமாற்றி வாங்கிட்டாங்கல்ல, அதை வந்து உன் பேரில் திருப்பி எழுதி தரேன்னு ராகினி சொன்னதுக்கப்புறம் தான் உனக்கு வந்து நினைவே வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்றாங்க. உன்னோட ஆழ் மனசில் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்ல, அதனால் வந்து திரும்ப திரும்ப ராகினி வந்து சொன்னா உன் பேர்லேயே வந்து சொத்தை எழுதி வச்சிடறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் உனக்கு வந்து நினைவு வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என் பேரில் எதுக்கு சொத்தெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அர்ஜுன். உடனே வந்து அபி வந்து சொல்கிறாங்க, அதான் இப்போ அவருக்கு நினைவு வந்துருச்சுல்ல, இப்போ எதுக்கு சொத்தை வந்து மாற்றி எழுதணும் அப்படின்ற மாதிரி அபி வந்து சொல்கிறாங்க. உடனே ஜெயந்தி வந்து திட்டுறாங்க, உன்னை யாராவது வந்து கருத்து கேட்டாங்களா, பேசாமல் உள்ள போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அர்ஜுனோட அம்மா வந்து ட்ரிகர் பண்ணி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் இப்போ தான் அர்ஜுனுக்கு நினைவு வந்துருச்சுல்ல, அப்போ ராகினி என்ன இப்போ உன் பேரில் சொத்து எழுதி வைக்கவா போறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பரமனும் கூட சேர்ந்து ஒத்து ஊதுறாரு. உடனே ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க, அதான் ராகினி வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கால, அவள் சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தானே தம்பி வந்து உயிர் பொழைச்சான், அப்போ அந்த சத்தியத்தை அவ காப்பாற்றி தானே தீரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எல்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக பேசவும் உடனே ராகினி வந்து ஆமாம் நான் கண்டிப்பாக அர்ஜுன் பேரில் சொத்து எழுதி வைக்க தான் போகிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை, பரமன் அண்ணன் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்றாங்க. உடனே அர்ஜுன் வந்து சொல்கிறாங்க, என்ன ராகினி சொல்கிற, இப்போ எதுக்கு என் பேரில் சொத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஜெயந்தி சொல்கிறாங்க, அது எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு வர வேண்டிய சொத்து தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அர்ஜுன் சொல்கிறாங்க, ஆமாம் ராகினியும் நம்ம குடும்பம் தானே, இப்போ அவள் பேரில் சொத்து இருந்தால் நம்ம குடும்பத்தில் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லைடா தம்பி, என்ன இருந்தாலும் உன் பேரில் சொத்து இருந்தால் தானே அது நம்ம கைக்கு வந்த மாதிரி ஆகும், அப்போ தான் அப்பாவோட ஆத்மாவும் சாந்தி அடையும் அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அர்ஜுன் நீங்கள் பேசாமல் இருங்க, நான் சொன்னால் சொன்னது தான், நியாயப்படி வந்து முதல்லே சொத்தை வந்து உங்கள் பேரில் தான் நான் எழுதி கொடுத்துருக்கணும், அதனால் வந்து இப்போ என்னோட முடிவில் எந்த மாற்றமும் கிடையாது, சொத்து எல்லாத்தையும் உங்கள் பேரில் வந்து எழுதி வைக்க தான் போகிறேன், நாளைக்கே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே அப்பாடா நினச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற சந்தோஷம் வந்து இந்த கொல்ல கும்பலுக்கு வந்து ஏற்பட்டுருது. இங்கே வந்து பரமன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து தோட்டத்தில் நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. நிஜமாவே நான் தான் அவன் மண்டையில் அடிச்சன்றது உனக்கு ஞாபகம் இல்லையா, இல்லை ஞாபகம் இருந்தும் அவன் எதுவும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கானா, வேற ஏதாவது பிளான் பண்ணுறானா, ஒன்றும் புரியலையே, ஒருவேளை நம்மள ஏதாவது பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கானோ, ஒரே குழப்பமா இருக்கே அப்படிங்கும் போது உடனே அர்ஜுன் வந்து வராரு. அர்ஜுன் வந்து வந்துட்டு என்ன மாமா என்ன இங்கே தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஓ அதுவா மாப்பிள்ள, அது ஒன்றும் இல்லை, தங்கச்சி வந்து சொத்தெல்லாம் உன் பேருக்கு மாற்றி எழுதுறதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ரெடி பண்ண சொல்லிச்சுல, அது சம்மந்தமாக யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க.
ஓ அப்படியா, அப்போ வந்து சரி நான் கோமாக்கு போனதுக்கு யார் மாமா காரணம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு அர்ஜுன். உடனே பரமன் சொல்கிறாரு, அது தமிழ் தான் அந்த மாப்பிள்ளை காரணம். தமிழ் வந்து கோயிலில் உன்னை அடித்ததுனால உனக்கு மண்டையில் அடிபட்டு அதனால தான் நீ கோமாக்கு போன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பரமன் இப்படி சொல்லவும் அர்ஜுன் வந்து ஒரு ராடை வந்து எடுக்கிறாரு. நிஜமாவா, நிஜமாக வந்து நான் கோமாக்கு போகிறதுக்கு அந்த தமிழா காரணம் அப்படின்றாங்க. ஐயோ மாப்பிள்ளை இல்லை மாப்பிள்ளை, என்னை மன்னிச்சிடு மாப்பிள்ளை, தெரியாமல் பண்ணிட்டேன் மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே சரண்டர் ஆயிடுறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையே வந்து அடித்து சாகடிக்க வந்து முடிவு பண்ணிருப்ப, சொல்லு உன்னோட பிளான் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் பிளான் எல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிடு மாப்பிள்ள, மன்னிச்சிடு மாப்பிள்ள அப்படின்றாங்க. உடனே இவர் வந்து அருவாள் எடுக்கிறாரு அர்ஜுன். உடனே அதுக்கு பரமன் வந்து சொல்கிறாங்க, மன்னிச்சிடு மாப்பிள்ள, சொத்தெல்லாம் வந்து உங்கள் அக்கா பேரில் மாற்றி நான் அப்படியே ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறதுக்கு வந்து பிளான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து எனக்கே துரோகம் பண்ணிருப்ப, இருந்தாலும் வந்து நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ இந்த மாதிரி பண்ணதுனால நான் கோமாக்கு போனதுனால தான் ஒரு நல்லது நடந்திருக்கு. இப்போ ராகினி வந்து அவளா சொத்தெல்லாம் பேரில் வந்து மாற்றி எழுதி தரேன்னு சொல்லிட்டா, அந்த ஒரு காரணத்துக்காக உன்னை வந்து மன்னிக்கிறேன். ஆனால் இன்னொரு தடவை எனக்கே துரோகம் பண்ணணும்னு மட்டும் நீ நினச்சேன்னு வையேன், மாமானும் பார்க்க மாட்டேன், அக்கா புருஷனும் பார்க்க மாட்டேன், ஏதோ பாவம் பார்த்து இப்போ விடுறேன், இதோட வந்து ஓடி போயிடு அப்படின்ற மாதிரி வந்து அர்ஜுன் வந்து சொல்கிறாரு. போய் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்பி விடுறாரு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமச்சிக்கு வந்து ஃபோன் பண்ணி அபி வந்து சொல்லிடுறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நமச்சி வந்து வீட்டில் சொல்கிறாரு. அப்புறம் வந்து வீட்டில் வந்து எல்லாம் ஆளாளுக்கு பேசுகிறாங்க, இவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, அதான் அவன் கோமாலேருந்து எழுந்திரிச்சிட்டான்ல, இப்போ போய் எதுக்கு சொத்தெல்லாம் எழுதி தரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே கோதை வந்து அழறாங்க, நான் தான் முதலே சொன்னேன்ல அவள் வந்து நம்ம பொண்ணு, சொன்னால் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று வந்து எபிசோடில் கோதை அம்மா வந்து ராகினி இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இருந்தது. சரி சீரியல் முடிய போது இப்போ போய் நம்ம இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். இப்போ வந்து கோதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச சொத்துல இப்படி அனாமத்தா அவனோட கைக்கு வந்து போகுதே, நம்ம பசங்களுக்குன்னு எதுவும் இல்லாமல் போகுதே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டா ராகினியோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இதுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வழிதான், அந்த கலிவரதன் வந்து மேக்னா கொலைக்கும் அர்ஜுனுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்ற உண்மையை வந்து சொன்னாவே போதும், அதுக்கப்புறம் அவன் ஜெயிலுக்கு போயிடுவான், ராகினிக்கும் வந்து அர்ஜுனை பற்றின உண்மையெல்லாம் தெரிய வந்துடும். இப்போ இருக்கிற ஒரே வழி அர்ஜுனை பற்றின உண்மை எல்லாமே ராகினிக்கு வந்து தெரியணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி அந்த கலிவரதன் வந்து சொல்லுவானா அவன் வாயிலேருந்து உண்மையை? அந்த அர்ஜுன் வந்து ஏகப்பட்ட பணம் கொடுத்துருப்பான்ல, அதனால தான் அவன் வந்து இன்னும் வாயை திறக்காமல் இருக்கான் அப்படின்ற மாதிரி நடேசன் வந்து சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து கார்த்திட்ட வந்து சொல்கிறாங்க, நம்மளோட பழைய அக்கௌண்டண்ட்டை வந்து நீ பாரு, பார்த்துட்டு நம்மளோட கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ பணம் வந்து அந்த கலிவரதன் வந்து போயிருக்கு, அர்ஜுன் பேர்லேருந்து ஏதாவது பணம்லாம் போயிருக்கா அப்படின்றது அக்கௌண்ட்ஸ் எல்லா டீட்டெயில்ஸையும் நீ வந்து வாங்கு கார்த்தி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிண்ணா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ தான் இவங்களுக்கு இந்த அவசர அவசரமான இந்த மூளெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. சரி ஓகே, அதையும் வந்து நம்ம ஏற்றுக்க தான் வேணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து தமிழும் நமச்சியும் வந்து அந்த கலிவரதனை பார்க்குறதுக்காக ஜெயிலுக்கு வந்து வராங்க. வந்ததுமே இவங்களை பார்த்ததுமே நீங்கள் தான் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வந்தே இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டே டே இப்பயும் உங்களுக்கு நல்லது பண்ண தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஜெயிலில் வந்து கொடுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்களுக்கு நல்லா தெரியும், அந்த வார்டன் வந்து நீங்கள் சொல்லி தானே எங்களை டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து துருவி துருவி வந்து கேட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் கேட்குறாங்கல்ல, நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டியதானே, நீங்கள் ஏன் இன்னும் அர்ஜுன் பேரில் வந்து சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்றாங்க. எங்களுக்கு நல்லா தெரியும் எந்தெந்த தேதியில் அவன் உங்கள் பேரில் எவ்வளோ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான்னு தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் வந்தால் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தானே அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் சொல்கிறத கேட்டால் மட்டும்தான் உங்களால் வெளியில் வர முடியும். அந்த அர்ஜுன் வருவான், உங்களை காப்பாற்றுவான்ல நீங்கள் வந்து நினச்சிட்ருக்கீங்க. அதெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தமிழ் வந்து சொல்கிறாங்க. ஒழுங்காக அர்ஜுனுக்கும் பரமனுக்கும் இந்த கொலையில் தொடர்பு இருக்குன்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இப்போயே உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து நான் 20 லட்ச ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்றாங்க. உங்களை எப்படி நம்புறது அப்படின்றாங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள், நான் இப்பயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஆனால் ஒன்று, நீங்கள் வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு தமிழ் வந்து சொல்கிறாங்க. கலிவரதனும் அவங்க பையனும் வந்து மதனும் வந்து இதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அர்ஜுன் வந்து எப்போ வேணால் மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவனே ஒரு ஃப்ராடு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுட்டு சரி ஓகே நாங்கள் வந்து உண்மையை வந்து சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட வந்து உண்மையை வந்து கலிவரதனும் மதனும் சொல்கிறதுக்காக வராங்க. எப்படி ஜெயிலில் ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா தான் அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக போயிட்டுருக்கு அப்படின்றாங்க. கொடுமையாக போகுதுன்னு தெரியுதில்ல, அப்போ சொல்லுங்கள் மேகனா கொலையில் யாருக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க. உடனே கலிவரதன் வந்து டக்குன்னு உண்மையை வந்து சொல்லிடுறாரு. அந்த அர்ஜுனும் பரமனும் தான் இது எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக கொலையே அவங்க தான் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவங்க சொதப்புனதுனால நாங்கள் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து அர்ஜுனும் பரமனும் தான் அப்படின்னது. இந்த உண்மையை எங்கே வேணால் வந்து சொல்லுவீங்களா, கோர்ட்டில் சொல்லுவீங்களான்னு கேட்குறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் இது எல்லாத்தையுமே வந்து மொபைலில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கே கேட்டாலும் நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ் வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் அப்ரூவலாக மாறிட்டீங்கன்ற மாதிரி தான் உங்களுக்கு தண்டனை காலமும் வந்து குறையும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தான் இப்போ உண்மையை வந்து சொல்ல வச்சிருக்காரு. இப்போ வந்து இவங்க உண்மையும் எல்லாம் சொல்லிட்டாங்க. இனி அடுத்தது அர்ஜுனோட அரெஸ்ட் தான். இங்கே வீட்டில் நைட் வந்து பார்த்தீங்கன்னா கோதை வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு லேத்த ஆரம்பித்து அந்த லேத்துலேருந்து மெல்ல மெல்ல முன்னேறி கம்பெனி ஆரம்பித்து அது எல்லா சொத்தும் இப்போ வந்து யாரோ கைக்கு போக போகுது அப்படின்ற மாதிரி வந்து கோதை வருத்தப்படுறாங்க. உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் எதுவும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு வந்து அர்ஜுன் வந்து அரெஸ்ட் ஆக போகிறான், யாரை பார்த்து பேசணுமோ அது எல்லாமே பண்ணியாச்சு, அவன் வெளியில இருந்தா தானே சொத்து அவன் பேருக்கு மாறும், அதனால நான் கேரண்டி, நீங்கள் யாரும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து அடுத்த நாள் காலையில் இந்த லூசு ராகினியும் இந்த கொள்ளக்கார கும்பலும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பயும் அர்ஜுன் வந்து ஒரு ட்ராமாவை கன்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. வேணா ராகினி, என் பேர்லலாம் சொத்து வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்க தான் போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ எதுக்கு இவங்க இங்கே வராங்க அப்படிங்கவும், எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்றாங்க. ராகினி நாங்கள் சொல்கிறது கேளு, சொத்தை வந்து மாற்றி எழுதாத அப்படின்ற மாதிரி கோதை வந்து கெஞ்சி கேட்குறாங்க ராகினிட்ட. அதெல்லாம் முடியாது, இது எல்லாமே நியாயமாக அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்து தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே எங்கள் அப்பாவை ஏமாற்றி வாங்கின சொத்து தானே அப்படின்ற மாதிரி ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. வாயை மூட, யாரை வந்து யாரை ஏமாற்றி வாங்கினது, நீ என்ன லூஸா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லையா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, படிச்சவ தானே நீ அப்படின்ற மாதிரி கார்த்தி, தமிழ், அப்புறம் சரஸ்வதி, வசு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ராகினி வந்து பிடிவாதமாக நேம் வந்து மாற்றி எழுத தான் போகிறேன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளாரையே போயிடுறாங்க. இன்னும் இன்ஸ்பெக்டரை காணோம், இங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வாரம் தான் வந்து நம்மளுக்கு தெரியும் அர்ஜுன் வந்து அரெஸ்ட் ஆகுறாரா, எப்படி உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வராங்க, அதை ஃபஸ்ட்டு ராகினி நம்புறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படியே அவங்க நம்பினாலும் அர்ஜுன் வந்து ஒரு ட்ராமா பண்ணி நல்லவனா நடிச்சிடுவார். உடனே இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ராகினிக்காக எல்லாரையும் மன்னிச்சிடுவாங்க, குடும்பம் ஒன்றா சேர்ந்துடும், அப்புறம் சுபம் போட்டுருவாங்க. இது எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். பட் இருந்தாலுமே வந்து டைரக்டர் வந்து அவரோட டச்சில் வந்து சொல்லணும் இல்லையா, அதுக்காக உங்களை மாதிரியே நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் ஃப்ரைடேவோட தமிழும் சரஸ்வதியும் வந்து முடிய போகுது. யாரெல்லாம் வந்து இதை மிஸ் பண்ண போகிறீங்க, யாரெல்லாம் வந்து தமிழும் சரஸ்வதியோட ஃபேன்ஸுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.